எத்தனை எத்தனை மாடு இப்போ போனது? என்னென்ன மாடு, எத்தனை மாடு? அதில் எத்தனை மாடு, இதில் எத்தனை மாடுன்னு?
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் வந்து பரிசுகளை வாங்கிக்கோங்க. விழா குழுவினர் பரிசு கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க. மாடு வர லேட்டானாலும் உரிமையாளர்கள் வந்து வாங்கிக்கோங்க. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் பரிசு வாங்குவாங்க. பெரிய மாடு வாங்க. கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் பிடாரியார் பால்கோனார் வந்தாச்சு. பாடுவான் கோயில் அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பரிசு கொடுக்குறோம். நாகராஜ மாமா கிட்ட இருந்தாலும் வாங்க, பரிசு கொடுக்குறோம். முதல் பரிசினை வழங்குகிற திரு கி அண்ணா வை போஸ் என்கிற அருணாச்சலம் நினைவாக திரு முருகானந்தம் முருகதாஸ் வைர சுந்தரம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டின் கதாநாயகன் திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படும்.
திரும்பி தம்பி தள்ளுப்பா தம்பி.
எடுத்துக்கங்க. அடுத்து சுழற் கோப்பையினை திரு சோனா பல தியாகராஜன் சூரியர் டி புஷ்பம் டி செந்தில்குமார் ராஜா ராணி செட்டிநாடு உணவகம் கேம்ப் கனடா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்து அடுத்த இரண்டாவது பரிசினை பெருமையோடு வழங்குகிற கைக்குறிச்சி நாவண்ணா துரை முத்துராமன் அவர்களும் நாவண்ணா சிவகுமரேசன் அவர்களுமாக. மாட்டின் உரிமையாளர் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனா துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்
அவங்க தான் மாட்டுக்காரங்க பரிசு கொடுக்குறவங்க.
அவங்களை சொல்ல போடுங்க. நாவண்ணா துரை முத்துராமன் அவர்களும் கைக்குறிச்சியை சார்ந்த நாவண்ணா சிவகுமரேசன் அவர்களும்.
அப்படியா? வாங்க, அங்க பாருங்க. ஒரு போட்டோவை அதை எடுத்துட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் புடிச்சிருக்கனால கோப்பை கொடுக்க முடியாது. அடுத்ததை கீழே இறக்கிடுவாங்க.
வரட்டும் வரட்டும். அவங்க அடுத்த மூன்றாவது பரிசு 20,001 பெருமையோடு வழங்குகிற கைக்குறிச்சி நாவண்ணா சுனா Senthilkumar SPT transport and chambers வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது மீனிகந்தா SSR Nandakumar Mottaiyandi Annadurai மாட்டின் உரிமையாளர்.
நீங்க தானே சிங்கம்? வா வா வாங்க வாங்க, மேல இருங்க இருங்க. மாட்டுக்காரர்
சுழல் கோப்பையினை தியாகராஜன் சூரியர் டி புஷ்பம் செந்தில்குமார் ராஜா ராணி செட்டிநாடு உணவகம் கேம்ப் கனடா குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்த நான்காவது பரிசு 10,001 கைக்குறிச்சி கேம் அமெரிக்கா கீனாக்கான கார்த்திகேயன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் கைக்குறிச்சி Jallikattu கதாநாயகன் தமிழ் செல்வன் SP Palani மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க.
அவர்கிட்ட கொடுங்க. ஓ மச்சான் மாமா தட்டக்கூடியா
பரிசினை வழங்குகிற கேம் அமெரிக்கா சாரி கேம் அர்மேனியா திரு கைக்குறிச்சி கீனாக்கான கார்த்திகேயன் அவர்கள் வாங்க. கேம் அர்மேனியா திரு கீனாக்கான கார்த்திகேயன் கைக்குறிச்சி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அதனை பெருமையோடு பெறுவது துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் கைக்குறிச்சி தமிழ் செல்வன் ஜல்லிக்கட்டின் கதாநாயகன் திரு SP Palani.
அடுத்து கொடிப்பரிசு 2001 வழங்குகிற ஸ்ரீ அழகம்பாள் கோச் கைக்குறிச்சி ஸ்ரீ அழகம்பாள் கோச் நிறுவனத்தார் வாங்க. கொடிப்பரிசு வாங்கிக்கங்க குமாரனுக்கு. கொடிப்பரிசு யார் வாங்குறா? குமார். Right, okay, right. அடுத்து கரிச்சான் மாட்டின் உரிமையாளர் வாங்க. முதல் பரிசினை பெருமையோடு பரிந்து தெரியுகிற கைக்குறிச்சி நாவண்ணா மூனா தனராஜன் சென்ஸ் குடும்பத்தார்கள் வாங்க. 20,001 பெருமையோடு வழங்குகிற கைக்குறிச்சி நாவண்ணா மூனா தனராஜன் சென்ஸ் குடும்பத்தார்கள். அதனை பெருமையோடு பெறுவது அறந்தாங்கி தொட்டிச்சி எம்பார் வைரிவேல் வீரமுனி ஆண்டவர்.
பேட்டி பார்க்குறியா அப்படின்னா EERAMAN இதான் பார்க்கணுமா பேட்டி
அறந்தாங்கி தொட்டிச்சி எம்பார் வைரிவேல் வீரமுனி ஆண்டவர். அடுத்த இரண்டாவது பரிசு 15,001 வழங்குகிற கைக்குறிச்சி நானா ஆனா தமிழ் முத்து டீ ஸ்டால் நினைவாக நாவண்ணா தான திருமேனி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதை பெருமையோடு பெறுவது ஓனாங்குடி அரங்க கோண நினைவாக சின்ன கருப்பர் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் MK brothers வாங்க. அந்த அவுத மாட்டுக்காரர் அங்க பாருங்க. அடுத்த மூன்றாவது பரிசு 10,001 பெருமையோடு வழங்குகிற கைக்குறிச்சி நாவண்ணான விவேக் அண்ணாதுரை குடும்பத்தார்கள் வாங்க. அவர்களுக்கு பொன்னாடை போட்டு மரியாதை செய்யப்படுகிறது. வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி மாட்டின் உரிமையாளர் வாங்க.
அவங்க போடுறோம்.
அடுத்த நான்காவது பரிசினை பெருமையோடு வழங்குகிற 7001 கைக்குறிச்சி கீழானா ஐயாத்துரை, கீழானா அருண் சுந்தரம், கீழானா விஜயகுமார் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது வெட்டி வயல் தமிழினி நாச்சியார், கைக்குறிச்சி தமிழ் செல்வன் அக்கரி பிரதர்ஸ் வீரையா கோனார் நினைவாக. பரிசு வாங்க யார் நிற்கிறா?
அண்ணன் தமிழ் செல்வன் சேர்த்து வாங்க. அண்ணா வாங்கண்ணே, எல்லாரும் சேர்த்து வாங்க.
அடுத்து கொடி பரிசினை வழங்குகிற அழகம்பால் கோச் வாங்க. கைக்குறிச்சி ஸ்ரீ அழகம்பால் கோச்.
வாங்கி போ, அது நீங்க வாங்கி எனக்கு கொடுத்துருங்க.
துணையாட்டில்.